கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பார்கள். இந்த கூற்று எதுக்கு பொருந்ததோ இல்லையோ மாயாஜாலத்துக்கு பொருந்தும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தி திக்குமுக்காட செய்வது இந்த மாயாஜால வித்தை. சாமர்த்தியம் இருந்தாலே போதும், யாரை வேண்டுனாலும் முட்டாளாக்குவதற்கு நம் கண் முன்னே நடக்கும் இந்த கண்கட்டி வித்தைகளே ஒரு சிறந்த உதாரணம். அப்படிப்பட்ட ஆறு மாயாஜால வித்தைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பர்சன் ஸ்லைசிங் இன் ஆஃப். இந்த மாயாஜால வித்தை கொஞ்சம் கொடூரமானதுதான். மாயாஜால நிபுணர் ஒரு உதவியாளரை கூப்பிட்டு ஒரு சவப்பெட்டியில படுக்க சொல்லுவாரு. ஒரு கூர்மையான பற்களை கொண்ட சக்கரத்தை வச்சு அவரோட உடலை ரெண்டு துண்டா வெட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்வையாளர்கள் அனுமானிக்கும் முன்னே அவரு ரெண்டு துண்டாக்கப்பட்டிருப்பாரு. இப்படி எல்லாரையும் பயமாக்குற இந்த மாய வித்தை ஒரு மாயையே ஆகும். இது எப்படின்னா, இந்த வித்தைக்கு ரெண்டு நபர்களை யூஸ் பண்றாங்க. ஒருத்தரோட பாதி உடலை மட்டும் தெரியற மாதிரியும் இன்னொருத்தரோட பாதி உடல் இருக்கிற மாதிரியும் இருக்கிற மாதிரியான ஒரு பெட்டியை தயார் செய்து அதுல அடைக்கப்படுறாங்க. சோ அதனாலதான் சக்கரம் எந்த பாதிப்பும் இல்லாம துண்டாக்கப்படுது. செகண்ட் பாத்தீங்கன்னா ஹரிஜாண்டல் லிவிட்டேஷன். ஒரு பெண் தாம் படுத்திருக்கிற மர நாற்காலிய நீக்கிய பின்பும் சிறிது அசைவின்றி அந்தரத்துல மிதந்தால் எப்படி இருக்கும்? பார்ப்பதற்கே பிரமிக்க உள்ளதல்லவா? இதுல என்ன ஆச்சரியம் என்னன்னா, இந்த பெண் அந்தரத்துல மேலும் கீழும் மிதந்து செல்வதாகும். மாயாஜால நிபுணர் ஒரு குறுகலான வளையத்தை பயன்படுத்தி அந்த பெண் அந்தரத்துலதான் மிதக்கிறாள் என்று உறுதிப்படுத்துறாரு. உண்மையில இதுவும் ஒரு கண்கட்டிய வித்தையே ஆகும். அந்த பெண் போடப்பட்டிருக்கும் போர்வையும் அந்த நிபுணரின் தந்திரமும் அந்த நிஜத்தை நம்மிடமிருந்து மறைத்து விட்டதுதான்னு சொல்லியே ஆகணும். குறுகலான வளையமும் தடைந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட உலோகத்தினால் ஆன பலகையில் தான் அந்த பெண் படுத்துக் கொள்றா. இந்த பலகையானது நிபுணரின் கீழ் இருக்கும் பட்டனை அழுத்துவதனால் இது மேலும் கீழும் இயங்குமாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால் அந்த பெண் மாயாஜால நிபுணரின் கட்டளைப்படி மிதப்பது போன்ற ஒரு பிம்பம் பார்வையாளர்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா rabbit in an empty hat. சராசரியாக எல்லா மாயாஜாலத்திலும் இந்த வித்தையை நம்ம பார்த்திருப்போம். இதுல ஒரு காலி தொப்பியானது நம் பார்வைக்கு காட்டப்படுகிறது. கண்ணிமைக்கும் நேரத்துல அதிலிருந்து ஒரு அழகான முயல் ஒன்று மாயாஜால நிபுணரால வெளியே எடுக்கப்படுது. பார்வையாளர்களை மலைக்க வைக்கும் இந்த மாயாஜால வித்தையானது உண்மை என்று நம்மை நம்ப வைத்ததற்கு ஒரு முக்கிய காரணமே சாமர்த்தியமும் வேகமும் தான் காரணம். உண்மையில் அவ்வளோ பெரிய ஒரு முயலை மறைத்து வைப்பது என்பது சாத்தியமில்லை.
இதனால முயலானது ஒரு துணியில சுற்றப்பட்டு மேஜையின் ஒரு புறம் தொங்க விடப்படுது. இதற்கு இடையில ஒரு காலி தொப்பியை காட்டி நம்மளை திசை திருப்பும் நிபுணர் கண்ணிமைக்கும் நேரத்துல வேகமா செயல்பட்டு முயலை தொப்பிக்குள்ள வைத்து விடுறாரு. அதுக்கப்புறம் நம்மள ஆச்சரியப்படும் வகையில தொப்பில இருந்து முயலை எடுத்து விடுறாரு. ஃபோர்த்து பாத்தீங்கன்னா வாக்கிங் ஆன் வாட்டர். தண்ணீர்ல நடப்பது என்பது இயற்பியலின் எதிரான ஒன்றாகும். ஆனால் இதையும் சில மாயாஜால நிபுணர்கள் சர்வ சாதாரணமாக நிகழ்த்துவதையும் நாம் பார்த்திருப்போம். இதுவும் ஒருவித மாயையே ஆகும். பொதுவாக இது போல தண்ணீர்ல நடப்பதற்கு நிபுணர்கள் தெளிவற்ற நீர்நிலைகளையோ செயற்கையாக உருவாக்கப்பட்ட நீச்சல் குளங்களையும் தான் யூஸ் பண்றாங்க. காரணம், தண்ணீருக்கு அடியில உருவாக்கப்பட்ட நடைமேடைய பார்வையாளர்களின் கண்ணுல இருந்து மறைக்கத்தான். ஒளி ஊடுருவக்கூடிய பிளாஸ்டிக் இல்லைன்னா கண்ணாடியால ஆன இந்த மேடையானது மாயாஜால நிபுணர் தடையின்றி நடந்து செல்வதற்காகத்தான் என்பது உண்மை. பிப்த் பாத்தீங்கன்னா லாசிங் your head. இது ஒரு வினோதமான வித்தையாகும். இதுல நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது மாயாஜால நிபுணர் தன் தலைய கழுத்திலிருந்து அகற்றி கையில வைத்து கொள்றாரு. பின் நம் கண்முனே சரி செய்து இயல்பு நிலைக்கு மாறாரு. இந்த நிகழ்வு பார்க்கிற எல்லாருமே திக்குமுக்காட வைக்குது என்பதும் உண்மை. உண்மையில அவர் தலைய பிரிச்சு எடுப்பதில்லை. பொதுவா கால் முட்டிய மடக்கி தலையுடன் சேர்த்து முழு உடலையும் வளைத்து குனிந்து கொள்றாரு என்பதுதான் நிஜம். இதனால் தலைவலிக்கு விழுவது போன்ற தோற்றம் ஏற்படுது. ஆனால் அவரது தோள்கள் நிலையாக இருப்பதுன்னு நீங்க கேட்கலாம். இங்கதான் இவரது சாமர்த்தியம் இருக்கு. இதுல அவர் அணிஞ்சிருக்கும் ஜாக்கெட் அண்ட் ஜீன்ஸ் உலோகத்தினால் ஆன கம்பிகளால் இணைக்கப்படுது. இதனால் அவர் எவ்வளவு வளைந்தாலும் உடையானது நேராக நிற்க வைக்கப்படுது. லாஸ்ட் பாத்தீங்கன்னா அண்டர் வாட்டர் செயின் எஸ்கேப். பார்க்க ஆபத்தான இந்த வித்தையை செய்து முடிக்க மனதைரியமும் துணிச்சலான உதவியாளர்கள் இருந்தாலே போதும். இந்த மாயாஜால வித்தையில ஒரு பெண் இல்லைன்னா ஒரு ஆண் கையில மற்றும் கால்ல விலங்கினால் பூட்டப்பட்ட நிலையில கண்ணாடி நீர் தொட்டியில விடப்படுறாரு. பின் கண்ணாடி தொட்டியும் வலுவான பூட்டினால் பூட்டப்படுது. இது எல்லாமே நம் கண்முனே தான் செய்யப்படுது. இருந்தாலும் நாம் நினைக்காத சில நுணுக்கங்களும் இதுல இருக்கதான் செய்யுது. இதுல அவர் கையில போட்டப்பட்ட விலங்குகள் போலியானது. இவை எளிதில் பிரிக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்படுது. இது தவிர தாப்பாள்களுக்கு இடையில கம்பிகள் அகற்றப்பட்ட நிலையில தான் பூட்டுகள் போடப்பட்டிருக்கு. எனினும் சிறிது பலம் கொண்டு நகர்த்தினால் போதும், பூட்டுகள் தானாக விடுபட்டு விடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.